அனைத்து விவசாய உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, aspee normal handle use பண்ணுற ஒரு ப்ரேயரு. இது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கீழே உள்ள அந்த வால்வு இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா தண்ணி லீக் ஆகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது புதுசாக வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு நம்ம விவசாயத்தை யூஸ் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மெக்கானிக் கடைக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அங்கே வந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, அந்த வாசர் வந்து நீங்கள் அதிகமாக லோடு கொடுத்து அடிக்கிறதுனால அந்த வாசர் வந்து கொஞ்சம் பரண்டுடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக புது வாசர் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வாசர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நீங்கள் aspee நீங்கள் எங்கே வாங்கியிருக்கீங்களோ அதே அந்த ஹோல்சேல் மார்க்கெட்லேயே நீங்கள் வந்து இந்த ப்ரேயருக்கு உண்டான வாசர் வந்து கிடைக்கும், இந்த கிட்டு கிடைக்கும். வெறும் 40 ரூபா தான் அந்த விலை. இந்த வாசரோட அந்த ப்ரௌன் கலர் இருக்குல்ல, அந்த மாட்டுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வாசர். அது வந்து 40 ரூபா தான் விலை. நீங்கள் எந்த கடையிலனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் aspee நீங்கள் எங்கே நீங்கள் வாங்கியிருக்கீங்களோ அதே aspee கம்பெனிலே நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை இந்த எல்லா ஹோல்சேல் மார்க்கெட்லேயுமே இந்த வாசர் விற்கிது. இதுக்குள்ள ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே கிடைக்கிது, நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து வயல்கள் அடிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக லோடு கொடுக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா லோடு கொடுத்து அடிக்காமல் இருப்போம் நம்ம. அந்த மாதிரி டைமிங்கில் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா லோடாகி ஆட்டோமேட்டிக்காக அந்த வாசர் பிரண்டுக்கும். நல்லா முடிஞ்ச வரைக்கும் நல்லா தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் நல்லா பொறுமையாக அடித்து அதுக்கப்புறம் நார்மலாக அடிங்க. அப்போ தான் வந்து நல்லா லாங் டைம் லைஃப் கிடைக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி வாசர் மட்டும் நீங்கள் வந்து தனியாக வாங்கிட்டு வந்து நீங்களே மாட்டினாலும் நீங்கள் மாட்டலாம். இந்த கீழே உள்ள ரெண்டு இந்த கிராங்க் போல்ட்டை மட்டும் நீங்கள் லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வெளில எடுத்துகிட்டு இந்த எப்படி மாட்டுறாங்களோ கழட்டுறாங்களோ அதே மாதிரி மெத்தடில் நீங்கள் வீட்டிலே நீங்கள் செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸி தான். ரெண்டு போல்ட்டை மட்டும் நீங்கள் லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கிராங்கை அப்படியே வெளில எடுத்துகிட்டு நீங்கள் வாசரை மட்டும் திருப்பி ரிட்டன் அதேமாதிரி அந்த எப்படி மாட்டுறாங்களோ அதேமாதிரி நீங்கள் மாட்டிக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸி மெத்தடு. நீங்கள் இதை வீட்டில் இருந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இருந்தாலும் எனக்கு ஃபஸ்ட் வாட்டி தெரியாமல் இருக்கிறதுனால நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, நான் நேராக ஒரு மெக்கானிக்கிட்ட எடுத்துகிட்டு போய் தான் ஃபஸ்ட் நான் ரெடி பண்ணேன். இது மற்றவங்களுக்கும் உறவுகளுக்கும் தெரியணும், விவசாய உறவுகளுக்கும் இது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒரு வீடியோவாக நான் எடுத்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். முடிஞ்ச வரையும் இதேமாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. ரொம்ப ஈஸி மெத்தட் தான். அது போக பார்த்தீங்கன்னா இந்த aspee manual பவரோட கேட்லாக் புக்கு வந்து உங்களுக்கு அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே அடங்கிய ஒரு புக்கு வந்து உங்களுக்கு நான் லாஸ்ட்டாக இந்த வீடியோ லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். உறவுகளுக்கு யாருக்கும் அந்த மாதிரி வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நம்ம வீடியோ லாஸ்ட்டாக எண்டாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த லாஸ்ட்டாக ஒரு ஃபோட்டோ ஒன்று அப்டேட் பண்ணியிருப்பேன். அந்த ஃபோட்டோ பார்த்து நீங்கள் அந்த வாசரு, அந்த கிட்டு, அந்த கிராங்க் போல்டு, அது என்ன சைஸ் அப்படிங்கிறது மொத்தமாக அதில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து அந்த ஃபோட்டோ பார்த்து நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம். இல்லை அதே மாதிரிக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. விவசாய உறவுகள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காமிக்கிறேன் பாருங்கள், இந்த வாசர் தான் அதில் போயிருந்த வாசர். இது ப்ரௌன் கலரில் இருக்கும் அந்த வாசர். இது ஒரிஜினல் aspee வாசர். இதேமாதிரி வாசர் போடுங்க, ரொம்ப லாங் டைம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அங்கே ரெடி பண்ண பிறகு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம் இந்த கேனை. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து அவங்களே அடித்து காமிச்சாங்க. பாருங்கள் தம்பி, நல்லபடியாக தண்ணி வெளியே போயிட்டுருக்கு, லீக் ஆகலை அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒயிட் கலரில் அந்த பம்ப் இருக்குல்ல, அதுலேருந்து லீக் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களே அடித்து காமிச்சாங்க. பாருங்கள், அடித்து காமிக்கிறாங்க பாருங்கள்.
தண்ணி வந்து நல்லா அவுட் ஆகுது. தண்ணி வந்து நல்லா அவுட் ஆகுது, எங்கேயும் லீக் ஆகல. உள்ளே ஒரு வாட்டி செக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் கேனை சாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாட்டி அடிச்சுட்டு ஒரு வாட்டி காமிச்சாங்க. தண்ணி ஊற்றின பிறகு ஓரளவு லோடு கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம அடித்தோம் அப்படின்னாக்கா தண்ணி நல்லா ப்ராப்பராக வெளியாகுது. இதே மெத்தடில் நீங்கள் வீட்டில் நீங்கள் மாட்டி நீங்களே ஓனாக நீங்கள் கூட ரிப்பேர் பார்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். பாருங்கள், தண்ணி நல்லா க்ளியர் அவுட் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம இந்த கேன் நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம ஒரு வாட்டி நல்லா தெளிவு தண்ணியில் வந்து தெளிவான தண்ணியில் நம்ம கேனில் நல்லா தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் அப்பாட்ட சொல்லி நீங்கள் அடிங்கப்பா அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அப்பா தண்ணி ஊற்றி இந்த கேனை மறுபடியும் டெஸ்ட் பண்ணுறோம் வீட்டில் வந்து. பாருங்கள் உறவுகளே, இந்த பாருங்கள், கீழே எங்கேயும் லீக் ஆகல, நல்லா க்ளியராக இருக்குது. பாருங்கள், கீழ் பாட்டத்தில் வந்து எங்கேயுமே தண்ணி லீக் ஆகாமல் இருக்குது, க்ளியராக இருக்குது தண்ணி. பாருங்கள், எங்கே தண்ணி லீக் ஆகல, ப்ராப்பராக இருக்குது. இப்போ வந்து அப்பா வந்து அடிச்சிட்ருக்காங்க. பாருங்கள், தண்ணி அடிக்கும் பொழுது தண்ணி எங்கேயும் லீக் ஆகல. இதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ப்ராப்பராக தண்ணி அவுட் ஆகுது. நல்லா ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள் உறவுகளே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரையும் விவசாய நண்பர்கள் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். வேலை முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ப்ராப்பராக நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா இதே போல் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நீங்கள் அடித்து பார்த்துட்டு அந்த டஸ்ட்டெல்லாம் உள்ளே போயிருக்கும், அந்த ஃபில்டர் உள்ளே போயிருக்கும். முடிஞ்ச வரையும் நல்லா தண்ணியை ஊற்றி அடித்து வெளில எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மறுநாள் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் நீங்கள் அந்த கேனை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. ஒரு வாட்டி கேன் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி அடித்து தெளிவு தண்ணி கழுவி பார்த்துங்க. வேலை முடிஞ்ச பிறகும் நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றி தெளிவு தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த கேன் பார்த்தீங்கன்னா பழுது இல்லாமல் ரொம்ப காலம் யூஸ் பண்ணலாம்.